சாரீஸ்லாம் நல்லா இருக்கு, புது டிசைன்ஸில் இருக்குது.
நாங்கள் இங்கே ரெகுலராக தான் வரோம். புதுசாக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருக்கு, விலையும் நியாயமாக கரெக்டாக இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களுக்கு பிறந்த நாளைக்கு நிறைய பேர் வாழ்த்து தெரிவித்தாங்க, நிறைய பேர் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் முக்கியமாக யார் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அது வந்து காளியம்மாள் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கல, அதே மாதிரி விஜய் அவர்களும் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றது ஒன்று இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு எதுனாலும் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. எனவே வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம். காளியம்மாள் அவர்கள் என்றைக்குமே சீமான் அவர்களை தவறாக பேசினது கிடையாது. எனவே வந்து அவங்க வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியோட தம்பிகளோட விருப்பமாக இருந்துச்சு அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நயினார் நாகேந்திரன், செங்கோட்டையன் அவர்கள்லாம் வந்து சீமான் அவர்களை பயங்கரமாக பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்களுக்கு சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் எப்படி காளியம்மாள் விலகினாங்களோ அதே மாதிரி சிவசங்கரன் நாம் தமிழர் கட்சியில் இருக்காரு. என்னுயிர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அகவை தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சிவசங்கரன் அவர்கள் போட்டிருக்காங்க. என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் போலவே வேடம் அணிந்து, அதாவது சின்ன சின்ன பசங்கெல்லாம் வந்து சீமான் அவர்களோட போட்டோவை வந்து பிரிண்ட் பண்ணி மாஸ்க் மாதிரி போட்டுட்டு சீமான் அவர்களோட அந்த வீர வணக்கத்தை வைக்கிற காணொலிகள் போட்டோஸ்லாம் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் பயங்கரமான வேலைகளை பார்த்திருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. தம்பிகளுக்கு ஹேட்ஸ் ஆஃப். சீமான் அவர்களை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லை? இதெல்லாம் யாருக்குமே நடக்காது. இதெல்லாம் யாருக்குமே நடக்காது. ஒரு நடிகருக்கு இதெல்லாம் நடந்திருக்கலாம், நான் பார்த்திருக்கேன். ஆனால் ஒரு ஒரு அரசியல்வாதிக்கு, அதுவும் தமிழ் தேசிய அரசியல்வாதிக்கு, ஒரு நார்மலான அரசியல்வாதிக்கு இது நடக்கிறது இருக்கு இல்லையா, அது பெரிய விஷயம். அதுதான் சீமான் அவர்களோட இம்பாக்ட் டுவர்ட்ஸ் this society அப்படின்றது வந்து மாற்றமே இல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே சீமான் அவர்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறாரு, விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்காததை பற்றி நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.